இந்தியாவில் இருந்து முதல் முதலாக கோல்டன் பாஸ் பெற்றவர் ஷாருக் கான் என்கின்ற பட்டியலை நான் சமீபத்திலே கண்டேன். அதன் பிறகு துபாயிலே இன்று வரைக்கும் ஏராளமான திரைப்பட பிரபலங்களும் ஏராளமான செலிபிரிட்டிஸ்களும் தொடர்ச்சியாக கோல்டன் விசாவை, கோல்டன் பாஸை பெற்றுக்கொண்டே வருகிறார்கள். ஆனால் 1980-90களில் பிரபலமாக பேசப்பட்டவர், தன்னுடைய பேச்சு திறமையால் உலக நாடுகளை நடுநடுங்க வைத்தவர், 184 நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டவர், 4000 முறை இந்திய நாட்டை விட்டு வெளியே சென்று உள்ளே வந்தவர், தமிழக மண்ணின் புரட்சி போராளி doctor Alhaj Shaheed Palani Baba. Palani Baba was the first golden pass recipient in the world. உலகத்திலே முதல் முதலாக கோல்டன் பாஸ் பெற்றவர் பழனி பாபா தான் ஆவார்.
சவுதி அரேபியா என்னோட செலவுகளை ஏத்துக்கிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு இதை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் சவுதி ராஜா நேரடியா எனக்கு ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுத்து, இந்த மாதிரி அவர் எங்க வந்தாலும் அவரோட செலவுகளை நான் ஏத்துக்கிறேன், அவர் எங்க நாட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிச்சு. அப்புறம் சிங்கப்பூர் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, அவரோட செலவுகள்லாம் நாங்க ஏத்துக்கிறோம், அவர் எங்க நாட்டுக்கு அனுப்புங்கன்னு சொன்னாங்க. மலேசியன் கவர்மெண்ட். அப்புறம் எனக்கு கோல்டு பாஸ் கொடுத்தாங்க. யுனைடெட் அரப் எமிரேட்டுக்குள்ள, அந்த நாட்டுக்குள்ள நான் எங்க போனாலும் என்னை பத்திரமா திருப்பி அனுப்பிச்சிடறேன்னு, என் பணத்தை கூட திருப்பி அனுப்பிச்சிடறேன்னு ஜித்தா கவர்னரையும் கையெழுத்து போட வச்சு கொடுத்து அனுப்பிச்சாங்க. இது கோல்டு பாஸ். இது வந்து உலகத்திலே முதல்ல வாங்கினது நான் தான்.